இந்த நடைபயணம் மிக முக்கியமான ஒரு நடைபயணம் இந்த நடைபயணத்தின் நோக்கம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கின்றேன் இந்த கொடுங்கோல் திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்ற ஒற்றை நோக்குடன் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன் ஏன் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று ஆயிரம் ஆயிரம் காரணங்கள் இருக்கிறது திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஒரே ஒரு காரணம் கூட கிடையாது யாராலும் சொல்ல முடியாது அந்த தான் இங்கே வரைய தந்திருக்கின்றேன் இந்த ஒரு கருத்தை இன்று உங்கள் மனதிலே நீங்கள் ஏற்ற வேண்டும் நான் சொல்லுகின்ற இந்த ஒரு கருத்து என்னன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வரக்கூடாது அதாவது யார் வர வேண்டும் என்பதை விட யார் என்ற ஒரு கருத்தை இன்று நீங்கள் உங்கள் மனதிற்குள் ஏற்ற வேண்டும் யார் வரக்கூடாது திமுக வரக்கூடாது திமுக வரக்கூடாது எத்தனையோ காரணங்கள் இருக்கிறது கொடுங்கோல் ஆட்சி பெண்களுக்கு விரோத ஆட்சி இதுக்கு முன்பு என் தங்கை பாருங்க சாராயம் கஞ்சா போதை மருந்து போதை கலாச்சாரம் பாதுகாப்பு இல்லை நாலு வயசு பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு இல்லை எண்பது வயசு மூதாட்டிக்கும் பாதுகாப்பு கிடையாது அவ்வளோ மோசமான ஒரு ஆட்சி இங்கே நடந்து கொண்டிருக்கிறது இந்த காரணத்துக்காகத்தான் இந்த நடைபயணம் ஒரு விழிப்புணர்வு நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் இங்கே கட்சி ஜாதி மதம் இனம் மொழி எதையும் பார்க்காதீங்க உங்களுடைய எதிர்காலம் உங்கள் பிள்ளைகள் உங்கள் பேர எதிர்காலம் இந்த கருத்தை மட்டும் உங்கள் மனசில் வச்சுக்கிங்க நான் ஏன் எதிர்காலம் நான் சொல்கிறேன்னா நாலரை ஆண்டு காலம் ஆண்ட திமுக இன்னைக்கு உங்க பிள்ளைகள் உங்கள் பேரப்புள்ளிகள் நிலமையை நினைச்சு பாருங்க பத்து பன்னெண்டு வயசுல குடிக்க ஆரம்பிச்சிட்டான் பதினஞ்சு வயசுல கஞ்சா போடுறான் பதினாறு வயசுல அந்த போதை மாத்திரையும் போதை பவுடரும் போதை ஊசியும் போதை ஸ்டாம்பும் போதை எண்ணெயும் பயன்படுத்துறான்னா மீண்டும் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்கள உன் பிள்ளைகளையோ பேரப்புள்ள மீட்டெடுக்க முடியாது அந்த ஒரே காரணத்து நான் சொல்ற பெண்கள் பெற்றோர்கள் தாய்மார்கள் நினைத்து பாருங்க சிந்தித்து பாருங்கள்